நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எடப்பாடி பழனிசாமி பாறை முழுங்கினா செத்துத்தான் போகணும், அரசியலை விட்டே போறேன், ஆதாரம் இருந்தா கொடுங்க. ஆவேசமடைந்த ஜெயக்குமார். அண்ணாமலைக்கு ரோஷம், வெக்கம், மானம் எதனா இருக்குதா? எங்க தலைவர்களை பற்றி பேசாதனா தொடர்ச்சியா எதற்காக பேசிக்கிட்டே இருக்கிறாரு? சூடான பாலை குடிச்சுவன் ஆறிப்போன மோரை கூட ஊதி ஊதி தான் குடிப்பானா. அந்த மாதிரி ஜெயலலிதா அவர்களையும் அண்ணா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் கடந்த காலங்களில் கண்டபடி விமர்சித்த அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு அம்மா ஜெயலலிதா அவர்களை வந்து வேற மாதிரி சித்தரிக்க ஆரம்பிக்கிறாரு. ஏன்? அதுக்கு ஜெயக்குமார் அவர்கள் ஆயிரம் விஷயங்களை சொல்லியிருக்கின்றாரு. அதையும் பார்க்க போறோம். அதனையும் தாண்டி ஐயநாதன் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் ஒரு திராவிட தலைவரை அன்றி அவங்க கிட்ட இந்துத்துவாவே கிடையாது. இந்துத்துவா என்பது அண்ணாமலை சொல்றது கிடையாது, இந்துத்துவா என்பது வேற ஒன்று அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி பாறை மாதிரி யாராவது முழுங்கணும்னு நினைச்சீங்கன்னா செத்து தான் ஏன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக காரங்களை விட அதிகமாக கோபமடைந்திருக்கின்றார் ஐயநாதன். இந்த கோபத்துக்கெல்லாம் என்ன காரணம்? ஸோ இந்த விவாதம் முடியுமா முடியாதா? அதுலேயே ஒரு படி மேலே போய் ஜெயக்குமார் அவர்கள் அண்ணாமலை திமுகவுடைய பி டீமு அப்படின்னு வேற சொல்லி போட்டார். திமுகவை தன்னுடைய பரம்பரை எதிரியாக கருதக்கூடிய அண்ணாமலை அவர்கள் திமுகவுடைய பி டீமாக தான் செயல்படுறாரா? அதுக்கு ஜெயக்குமார் அவர்கள் என்ன ஆதாரமாக வைக்கிறார்? எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாங்க. இந்த விவசாயிக்கு பின்னாடி நீங்கள் இருந்து சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா, இப்போதான் முதல் முறையாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா ரெண்டு பேருமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். அதுதாங்க எனக்கு உத்வேகத்தை தரும். வாங்க, முதல்ல அண்ணாமலையை பார்த்து ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, உனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாதா? உன்னை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, நீ திருந்தவே மாட்டியாடா அப்படின்னு வடிவேல் அவர்களை பார்த்து வின்னர் திரைப்படத்தில் அசம்கான் அவர்கள் கேட்பார்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கேட்டு போட்டாரு. ஒரு முறை எங்கள் தலைவர்களை பற்றி பேசாத அப்படின்னு சொன்னால் பேசுகிற, ஆனால் நல்ல விதமாக பேசு, சர்ச்சைக்குரிய விதமாக பேசவே பேசாத அப்படின்னு வந்து ஜெயக்குமார் அவர்கள் சொல்கிறாருங்க. உண்மையாகவே அண்ணாமலைக்கு அதிமுக காரங்க நன்றியை தான் சொல்லணும். ஏன்னா சமூக வலைத்தளத்தில் நான் போய் பார்ப்பேன். ஆனால் அதிமுகவினர் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய புகழை தான் பாடிக்கிட்டே இருப்பாங்க. அதிமுக முப்பத்தோரு ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு இருக்குது. முப்பத்தோரு ஆண்டு காலமாக தமிழக மக்களுக்கு என்ன செஞ்சிருக்குது? ஏன் தமிழக மக்கள் அதிமுகவை தொடர்ந்து ஆட்சி கட்டில் உட்கார வச்சாங்க? எம்ஜிஆர் காலத்தில் மூன்று முறையும், ஜெயலலிதா காலத்தில் இரண்டு முறையும், தமிழக அரசியல் காலத்தில் தொடர்ச்சியாக வெற்றி பெறாத பல கட்சிகள் இருக்கின்ற போது அதிமுக மட்டும் ஏன் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று ஆட்சி கட்டில் அமைத்தினாங்க தமிழக மக்கள் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுகவினர் பேசுவாங்கன்னு பார்த்தேன். எம்ஜிஆர் அந்த அளவுக்கு செஞ்சிருக்காரு, ஜெயலலிதா அந்த அளவுக்கு செஞ்சிருக்காங்க. எல்லோருக்குமான தலைவராக இருந்ததுனால தான் எல்லா மக்களும் வந்து அதிமுக வாக்களித்து அதிமுக தொடர்ச்சியாக ஆட்சி கட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்கன்னு பார்த்தா எடப்பாடியாருடைய புராணத்தையே பேசியிருந்தாங்க. அண்ணாமலை அவர்கள் டெல்லியில் இருந்தாலும் சரி, தமிழகத்தில் இருந்தாலும் சரி, ஜெயலலிதா பற்றி பேசின பிறகுதான் ஜெயலலிதாவுடைய உண்மையான சுய ரூபம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தெரிவதற்காக அண்ணாமலை காரணமாக இருந்துட்டார். அதனால் அண்ணாமலைக்கு முதல்ல அதிமுக காரங்க நன்றி சொல்லணும். அண்ணாமலை நல்லது பேசினாரோ கெட்டது பேசினாரோ, ஆனால் அதிமுக அரசியல் களத்தில் பேசப்படுவதற்கும் ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவவாதியா இல்லை அனைவருக்குமானவரா, மனித நேயம் மிக்கவரா, மத நம்பிக்கை அற்றவரா, இறை நம்பிக்கை கொண்டவரா என்று ஒரு புதிய விவாதம் வந்திருக்குன்னா அதிமுகவுடைய கடந்த கால தலைவர்களை பேசுபடு பொருளாக அண்ணாமலை மாற்றிருக்காருன்னா முதல்ல வந்து அண்ணாமலைக்கு நன்றி தான் சொல்லணும் அதிமுக காரங்க. ரெண்டாவது, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பரம எதிரி பாஜக தான் என்பதை அண்ணாமலை அவர்கள் மீண்டும் வெளிப்படுத்தியிருக்கின்றார். திமுக தேர்தல் களத்தில் என்ன பிரச்சாரம் பண்ணிச்சுன்னு கேட்டீங்கன்னா, சிறுபான்மையினுடைய வாக்கு வாங்க வேண்டும் என்பதற்காக அதிமுக பாஜக ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி முறிஞ்சு போச்சு, இனி ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற பொழுது நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் அதிமுகவும் பாஜகவும் ரகசிய கூட்டணி வச்சிருக்காங்க. ஆடா குட்டி இந்த இடத்துல எதிரி, ஆடு உறவு. வழக்கமாக பழமொழி என்ன சொல்லுவோம்? குட்டி உறவு ஆடு பகையா என்று சொல்லுவோம். ஆனால் தமிழகத்தில் அண்ணாமலை எதிரி அமித்ஷா வந்து பார்த்தீங்கன்னா உறவு எடப்பாடிக்கு ரகசிய கூட்டணி இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா அவர்களை பற்றி பேசினதும் அதற்கு அதிமுகவினர் எதிர்வினை ஆற்றுவதும் எல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது இனி எந்த காலத்திலும் சரி அதிமுக பாஜக கூட்டணி இல்லை என்பது மட்டும் உறுதியாகிறது. முதல்ல எடப்பாடி பழனிசாமி பாறையா, அதை முழுங்கினா செத்துருவோமா? இதோ ஐயநாதன் அவர்கள் சொல்றாரு, கேட்டு வாங்க.
ஏன் அதிமுகவே டார்கெட் பண்றாங்க அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவங்க வளரணும் அப்படின்னம்னா ஏதாவது ஒன்றத்தை முழுங்கணும், அப்போ தான் குண்டாகணும்னு நினைக்கிறாரு. எதிரில் ஒரு பாறை மாதிரி இபிஎஸ் நிற்கிறாரு. இந்த பாறையை முழுங்கினா போயிட்டு அடைச்சிக்கிடுவோம், செத்துருவோம். நீங்கள் கபலீகரம் இல்லை, கட்சின்னு வரும்போது இபிஎஸ் விட்டு தர மாட்டார்.
கொள் கொள்கை அளவுலையும் பாறையா இருக்காருன்றீங்களா?
அதான் இது வரைக்கும் நடந்தது. இபிஎஸ் என்ன பண்ணாரு?
கொள்கையா கரைஞ்சு போக முடியாதுன்றீங்க.
அவர் விட்டே தரமாட்டார் கட்சியை. அதிமுகவை இபிஎஸ்ஓ இல்லை இபிஎஸ் கூட இருக்கிறவங்களோ இல்லை யாராக இருந்தாலும் விட்டு தர மாட்டார்கள்.
இல்ல இது கட்சி முரணா இல்ல கொள்கை முரணான்றீங்க?
கட்சி கட்சி கொள்கை ரெண்டுமே ரெண்டுமே முரண். இப்போ பொன்னையனை எடுத்துட்டீங்கன்னா, இப்போ நாளைக்கு பொன்னையனை இறக்கி விட்டீங்கன்னா நான் சொன்னதெல்லாம் விட பயங்கரமாக எடுத்து கட்டிடுவார் அவர்.
ம்
ஏன்னா அதிமுக அப்படின்றது என்னதான் இருந்தாலும் அது வந்துட்டு ஒரு கொள்கை வழிபட்ட ஒரு கட்சி தான் அது.
ம்
அதுக்கு அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் பெரியாரிசம், கடவுள் மறுப்பு அந்த விடயத்தெல்லாம் தாண்டி தான் நிற்கிறான் அஇஅதிமுககாரன்.
ம்
அதெல்லாம் இருவேறுபட்ட கருத்துல. ஆனால் எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படின்றதும் தமிழ நாம அப்படின்றதுல எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
ஸோ இப்போ கடவுள் பக்தி இருந்தாலும் இந்துத்துவம்ன்றதை தள்ளி வச்சு தான் பார்ப்பாங்கன்றது அதிமுக தொண்டர்.
இந்துத்துவத்துக்கும் கடவுள் பக்திக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க. அது அவங்களுக்கு தெளிவாக தெரியும்.
ஐயநாதன் அவர்கள் இது மட்டும் சொல்லலை, கட்சின்னு வந்துட்டா எடப்பாடி பழனிசாமி பாறையா நிற்பாரு. எடப்பாடி பழனிசாமியுடன் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை காப்பாற்றுவதற்காக எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் போவாங்க. அதுதான் வரலாறு இருந்திருக்குது. ஆனால் இங்கே பாஜக பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு கடந்த கால தலைமை இருந்தது மாதிரி ஸ்ட்ராங்கான தலைமை கிடையாது. அதிமுகவை ஆட்டையை போட்டுடலாம், விழுங்கிடலாம், விழுங்கினா குண்டாயிடலாம் அப்படின்றதுக்காக அதிமுக தலைவர்களை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் கட்சின்னு வந்துட்டா எடப்பாடி பழனிசாமி பாறை, விழுங்கினா செத்து போடுவாங்க அப்படின்னு இவர் சொல்லியிருந்தாலும் ஐயநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா அவர்கள் ஒரு திராவிட தலைவர், அதுவும் ப்ரோ தமிழர். ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் தான் இந்துத்துவா என்கிறத வேறு மாதிரி பார்க்குறாங்க. அதை ஆன்மீகத்தனமாக பார்க்காத அரசியலுக்காக பேசப்படுகின்ற ஒரு கொள்கையாக பார்த்தாங்க தமிழகத்தில் இருக்கிறவங்க. ஜெயலலிதாவும் இந்துத்துவாவை அப்படி தான் பார்த்தாங்க. அவங்க இந்துத்துவவாதியாக இருந்தால் வாஜ்பாய் ஆட்சியை கலைச்சிருக்க மாட்டாங்க. காவிரி பற்றி பேசுகின்ற போது வாஜ்பாய் கூட்டத்திலிருந்து வெளியே வந்திருக்க மாட்டாங்க. சங்கரராமன் கொலையில் ஜெயேந்திரர் அவர்களையே கைது பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால் ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்துத்துவவாதி கிடையாது. அவங்க கடவுள் நம்பிக்கை கொண்டவங்க, ஜோசியத்தின் மீது நம்பிக்கை கொண்டவங்க. அதெல்லாம் வச்சுக்கிட்டு அடிப்படையில் ஜெயலலிதா அவர்களை வந்து மதவாதியாக சித்தரிப்பதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்க புரோ தமிழர். அதோட ஜெயலலிதா அவர்கள் இடஒதுக்கீடை உறுதி பண்ணாங்க, அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு. இந்த அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீட்டில் எல்லாருமே வராங்க, யார் வரலங்கிறீங்க, எல்லாருமே வராங்க. அதனால் திராவிட கழகத்தினுடைய கோரிக்கை ஏற்று ஒன்பதாவது அட்டவணையில் இடஒதுக்கீடை சேர்த்த பிறகு இன்றைக்கும் தமிழகத்தில் அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு இருக்குது. இதெல்லாம் இந்துத்துவா பேசுகின்றவருடைய சித்தாந்தத்தில் இருக்கிறதா அப்படின்னு ஐயநாதன் கேட்பார். உடனடியாக ஜெயலலிதா அவர்களை இந்துத்துவவாதி என்று சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்களும் ஆவேசப்பட்டிருக்கின்றார். அதில் நம்ம அண்ணாமலை வந்து திமுகவுடைய பி டீமு அப்படின்னு சொல்லிவிட்டார் ஜெயக்குமார் அவர்கள். எதற்காகவா? அதாவது இன்னைக்கு தமிழகத்தில் எத்தனையோ சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, நதிநீர் பிரச்சனை இருக்கிறது, அதே மாதிரி விலைவாசி ஏறி போய்விட்டது, அதே மாதிரி முல்லை பெரியார் விஷயத்தில் திமுக அரசாங்கம் வந்து உரிமையை விட்டு கொடுத்து விட்டது. இதெல்லாம் பேசலாமே, இதெல்லாம் பேசாமல் திடீர்னு திமுகவை காப்பாற்றும் விதமாக ஜெயலலிதா அவர்கள் ஒரு இந்துத்துவவாதி என்று சொல்லி எதற்கையா மடை மாற்றுகின்றீங்க? அப்போது ஸ்டாலின் ஐயா அவர்களும் அண்ணாமலை அவர்களும் கூட்டு சேர்ந்து கொண்டு அதிமுக பற்றி பேசுவது, அதிமுக தலைவர்களை பற்றி பேசுவது தான் இங்கே எல்லாருடைய வாடிக்கையாக இருக்குது. அதன் மூலமாக மக்கள் படுகின்ற துன்பத்தை திசை மாற்றுகின்றார்கள். ஸோ அண்ணாமலை அவர்கள் வந்து திமுகவுடைய பி டீமு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிந்து ஜெயலலிதா அவர்களை பற்றியும் பேசினார் அண்ணாமலை, முல்லை பெரியார் பற்றியும் பேசினார், காவிரி பற்றியும் பேசினார். ஆனால் ஊடகம் எதை எடுத்து பேச வேண்டும், எதை சர்ச்சையாக்க வேண்டும் என்று ஊடகம் நினைக்கிறதோ அதை தான் சர்ச்சையாக்கும். அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா மேகதாது அணை கட்டக்கூடாதுன்னு நாங்கள் போராட்டம் நடத்தணும் அப்படின்ற விஷயத்தையும் சொன்னார். முல்லை பெரியாறு விஷயத்தில் பினராயி விஜயன் அவர்கள் எந்த அளவுக்கு தமிழகத்துக்கு துரோகம் செய்கிறாரு, அதை பார்த்துக்கிட்டு திமுக எந்த அளவுக்கு சும்மா இருக்குது என்ற விஷயத்தெல்லாம் எடுத்து சொன்னார். ஆனால் ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் எதை பேசணும்னா திமுக மீது இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பழியும் மக்கள் கோபமும் திசை திருப்பமும் அதை பேசுகிறாங்க. மக்கள் கவனம் பெறுகிறது. அரசியல் தலைவர்கள் ஊடகம் பேசுகிறத வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பேசுகிறாங்க. அதனால் அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் பற்றி தான் பேசுகிறாரு. என்ன ஜெயக்குமார் அவர்கள் சொல்கிற மாதிரி அவங்க தலைவர்களை பற்றி பேசலாம், எதற்காக தொடர்ச்சியாக அதிமுக தலைவர்களை பற்றி பேச வேண்டும் என்று எனக்கு தெரியல. ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்துக்கிட்டு அடுத்த கட்சியினுடைய கொள்கைக்கு மாறாக பேசக்கூடாது. அந்த கட்சி தலைவரை ஊழல் பண்ணிட்டாரு, அந்த கட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு எதிராக நின்றாரு அப்படின்னு ஒரு தலைவர் மீது குற்றச்சாட்டு வைக்கலாம். ஆனால் இறந்த தலைவர்கள் மீது கூட குற்றச்சாட்டு வைக்கலாமா என்று கேட்டால் எனக்கு தெரியாது, வரலாறு சொல்கிறேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அவங்க கொள்கைக்கு முரணாக ஒரு அரசியல் கட்சி தலைவரே பேசுவது அண்ணாமலை அவர்கள் தப்பு பண்ணிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். இந்துத்துவா என்பது பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் கிடையாது, அது அரசியலுக்கானது. ஏப்பா சுப்ரீம் கோர்ட்டே சொல்லி பிடிச்சுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது சுப்ரீம் கோர்ட் எல்லாவற்றையும் சொல்லிட்டா அது சரியானது என்று நம்மளால் எடுத்துக்கொள்ள முடியாது. எப்போது அரசியல் களத்தில் ஆன்மீகத்தை கொண்டு வந்து நீங்கள் பேசுகிறீங்களோ அப்போதே இந்துத்துவா என்பது அது ஒரு அரசியல் தான், அது ஆன்மீகம் கிடையாது. ஆன்மீகம் என்பது தனி மனித உரிமை. இறைவனை எப்படி வணங்க வேண்டும் என்பதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் சொல்லப்படவில்லை. எப்படி வேண்டுமானாலும் வணங்கலாம், எப்படி வேணாலும் நம்பிக்கை கொண்டிருக்கலாம். அதனால் இந்துத்துவா என்பது முழுக்க முழுக்க ஒரு அரசியல். இதை பேசணும்னா இறை நம்பிக்கை கொண்டவங்க நம்ம பக்கம் சேருவாங்க என்பதற்காக அரசியலுக்காகவே பேசுவது தான் இந்துத்துவா. அதை தாண்டி அனைவருக்குமானது இந்துத்துவா, அனைத்து மதத்தையும் அரவணைப்பது இந்துத்துவா அப்படின்னு அண்ணாமலை சொன்னால் கூட அது அவருடைய நம்பிக்கையாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இந்துத்துவா என்பது ஒரு அரசியல். ரெண்டாவது, அரசியல் விட்டே போயிடுறேன் அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் சவால் விட்டார்னு சொன்னியப்பா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொன்னாங்க, கரசேவைக்கு ஆள் அனுப்பினாங்க ஜெயலலிதா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தான் ஜெயக்குமார் அவர்கள், நீ நிரூபிச்சுடு, நான் அரசியல் விட்டே போயிடுறேன், கரசேவைக்கு எங்கே ஆள் அனுப்புனாங்க, வரலாறு ஏன் திருச்சி சொல்கிறீங்க, ஆளுநராக இருந்தீங்க, நீங்கள் கூடமா தப்பாக பேசுவீங்க அப்படின்னு சொன்னார். இரண்டாவது, பாபர் மசூதி இடித்து விட்டு ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்று ஜெயலலிதா எங்கே பேசினாங்க? ராமர் கோயில் இங்கே கட்டாமல் வேற எங்கே கட்டுறது அப்படின்னு சொன்னாங்களே கண்டி, அதற்காக மசூதி இடிச்சு விடுங்க, ராமர் கோயில் கட்டி விடுங்க அப்படின்னு எங்கேயுமே சொல்லலை. இந்துக்களுக்குடைய அடையாளங்களும் வேணும், இஸ்லாமியர்களுடைய அடையாளங்களும் வேண்டும். இரண்டு பேரும் இந்த நாட்டினுடைய பூர்வ குடிகள். ஒருத்தனுக்கு கோயிலும் ஒருத்தனுக்கு மசூதி இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே வரலாற்றை கடந்து சில காலங்களில் மத வெறியர்கள் தவறு செய்து விட்டிருக்கலாம், இந்துக்களுக்கு துரோகம் இழைத்து விட்டிருக்கலாம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் அவன் செய்த துரோகத்தை இன்றைக்கு அறிவியல் உலகம் வளர்ந்த பிறகு ஒரு சமூக மக்களுக்கு இந்த நாட்டினுடைய பூர்வ குடி இஸ்லாமியர்களுக்கு எதிராக அந்த மசூதி இடிக்கலாமா? அதை இடிக்கக்கூடாது. ஒரு பக்கம் மசூதி இருக்கட்டும், ஒரு பக்கம் ராமர் கோயில் இருக்கட்டும்.
இருவரையும் அரவணைத்து போக வேண்டும் என்றால் நாம இருவருக்கும் சமமான வாய்ப்பளிக்க வேண்டும், இருவருடைய நம்பிக்கையும் மதிக்கணும். அப்படிதான் ஜெயலலிதா சொன்னாங்க. என்னைக்கும் போய் கரசேவர்களை அனுப்பி மசூதி இடிச்சு போட்டு ராமர் கோயில் கட்டி வாங்க அப்படின்னு ஜெயலலிதா அவர்கள் சொல்லவே இல்லை. அப்படி நீங்கள் நிரூபிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், நான் இந்த அரசியல் களத்தை விட்டு போய்விடுகின்றேன் அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் சூடாக தான் பதில் சொல்லியிருக்கின்றாரு. இனிமே அண்ணாமலை பேசக்கூடாது. அப்படி பேசிட்டாருன்னு வச்சிங்களேன் செம்மையாக வாங்கி கட்டி கொள்வார், மரியாதையாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பத்திரிகையாளர் கேட்பாங்க, தொடர்ச்சியாக ஜெயலலிதா அவர்களை அவமதிச்சுட்டே இருக்கிறாங்க, நீங்களும் சும்மாவே இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது, இங்கே பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு குழந்தை, அதுவும் சபல குழந்தை, திடகாத்திரமாக கிடையாதான். அதனால் அவங்களுக்கு எதிராக நாங்கள் போராட்டம் நடத்த மாட்டோம். ரெண்டாவது, திமுக தான் எங்களுடைய பிரதான எதிரி. என்ன தப்பு பண்ணாலும் சரி களத்தில் இறங்குவோம், போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கே சட்ட ஒழுங்கு கெட்டு போகலை, சட்டம் ஒழுங்கில் ஈடுபடுகின்ற எட்நூறு பேர் அதிரடியாக கைது பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு தமிழக டிஜிபி அவர்களும் சொல்கிறாங்க. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக பேணப்படுகிறது அப்படின்னு முதலமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது எட்நூறு பேரை கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது இங்கே சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் இருந்திருக்குது என்றதை அவங்களே ஒத்துக்கிறாங்க. அதனால் திமுக வந்தால் எல்லா உரிமையும் போயிடுங்க, அதே மாதிரி மக்களும் நிம்மதியாக இருக்க முடியாதுங்க. ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் அனைவருக்குமான தலைவருங்க. அவங்க ஆட்சி காலத்தில் முதன் முதலாக தங்களுடைய சொந்த செலவில் இப்தார் நோன்பு திறப்பை செஞ்சாங்க. கஞ்சி காசுவதுக்கு அரிசி கொடுத்தாங்க. அதே மாதிரி சந்தன கொடு திருவிழாவுக்கு சந்தனம் கொடுத்தாங்க. உலமாக்களுக்கு பென்ஷன் கொடுத்தாங்க. வகுப்பு வாரியம் நலிந்து போயிருந்தது, அதுக்கு உதவி செய்தாங்க. அதே மாதிரி ஹஜ்ஜு பயணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தாங்க. அதே மாதிரி கிறிஸ்துவ பேர் விழாவாக இருக்கக்கூடிய கிறிஸ்துமஸை ஜெயலலிதா அவர்கள் தான் முதல்ல கொண்டாடினாங்க. அதற்கு பிறகு தான் திமுக காரங்களும் கொண்டாடினாங்க. இப்படி எல்லா மத விழாக்களுக்கும் ஜெயலலிதா அவர்கள் போகின்ற போது அந்தந்த மதத்தினுடைய புனித நூலினுடைய கருத்துக்கள் எடுத்து சொல்லுவாங்க. ஸோ அவங்க அடையாளமாகவே போவாங்க. அதனால் இந்தியா இருந்தால் இந்து அடையாளத்துடன் இருப்பாங்க, இஸ்லாமியர் விழாவுக்கு இஸ்லாமியராக இருப்பாங்க, கிறிஸ்துவ விழாவுக்கு கிறிஸ்துவராகவே இருப்பாங்க. அதனால் ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்துத்துவவாதி கிடையாது. தவறாக சித்தரிக்க வேண்டாம், வாய் முன்னு சும்மா இருக்க சொல்லுங்க அப்படின்னு நம்ம ஜெயக்குமார் அவர்கள் அண்ணாமலைக்கு மானம் இல்லை, ரோஷம் இல்லை, வெக்கம் இல்லை, இதோட பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முதிர்ச்சி இல்லாத ஒரு தலைவராக இருக்கார் அரசியல் களத்தில், அவர்கிட்டலாம் எவனா விவாதத்துக்கு போவானா அப்படின்னு சொல்லிவிட்டு ஜெயக்குமார் அவர்கள் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். அண்ணாமலை சொல்கிற மாதிரி இந்துத்துவா பார்க்குற காலம் தமிழகத்தில் வந்துச்சுன்னா அன்னைக்கு ஜெயலலிதா அவர்களை இந்துத்துவவாதி என்று சொன்னால் யாரும் எதிர்க்க போகிறது கிடையாது. அதே தான் நாம சொல்கிறோங்க, காலம் படிப்படியாக மாறும், ஒரே அடியாக மாற்ற முயற்சிக்கின்ற போது இந்த மாதிரி பிரச்சனைகளை எழத்தான் செய்யும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி நண்பர்களே.